இலங்கையில் நடந்த பார்ட்டி போராடின ரோபோ சங்கரினுடைய மனைவி இதுவரையில் வெளிவராத உண்மை இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். நடிகர் ரோபோ சங்கர் மரணத்துக்கு இலங்கையில் நடந்த விருந்து தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி இப்போ காதல் சுகுமார் சொன்ன விஷயம் இணையவாசிகளை பயங்கரமாக அதிர்ச்சி அடைய வச்சிருக்குது. ஸோ நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் மஞ்சள் காமாலை நோயினால் சில வருடங்களுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டு நடிப்பிற்கு கொஞ்சம் இடைவெளி விட்டிருந்தார். இதை தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி படப்பிடிப்பு தளத்தில் மயங்கி விழுந்ததன் காரணமாக சென்னை பெருங்குடியில் இருக்கிற தனியார் ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் சேர்க்கப்பட்டார். ஆனால் அங்கே சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்தார். இந்த நிலையில் ரோபோ சங்கர் அவர்களுடைய இறப்பு பற்றின செய்திகள் வைரலாகிட்டு வருது. இது குறித்து நடிகர் காதல் சுகுமார் பேசும்போது, ரோபோ சங்கர் ரொம்ப நல்ல மனிதர், அவரை எப்போதுமே மனைவி கிட்ட நான் கேட்பேன், சங்கரை குடிப்பழக்கத்திலேருந்து கொண்டு வர மனைவி பிரியங்கா பல கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. ஆனாலும் சங்கர் கேட்காம குடிப்பழக்கத்தில் மூழ்கி இருந்தார். அதே சமயம் ரோபோ சங்கருக்கு இலங்கையில் நண்பர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஷூட்டிங் இல்லை அப்படின்னா அவர் இலங்கைக்கு போயிடுவார். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட இலங்கைக்கு போயிட்டு பார்ட்டி ஒன்றில் கலந்துக்கிட்டு வந்தார். அந்த பார்ட்டி தான் இப்போது இவரோட இந்த உயிர் பிரியறதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஆக்சுவலாக ரோபோ சங்கர் முதல்ல மஞ்சள் காமாலை பாதிக்கப்பட்டு அவர் இன்னொரு பிறவி எடுத்து வந்தார் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அப்போ அந்த குடியை விட்டு அவர் இப்போது ரொம்ப நாட்களாக பார்த்தீங்கன்னா குடிக்காம தான் இருந்துட்டு வந்தார். இப்போது பழையபடி குடிக்க ஆரம்பித்ததாகவும் ஒரு சில சினிமா வட்டாரங்கள்லேருந்து தகவல்கள் வந்துட்டு தெரிவிக்குது. ஸோ அதனால் மறுபடியும் அவர் குடிக்க ஆரம்பித்ததுனால தான் இப்போது இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களுமே வெளிவருது. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.